வணக்கம்மா. இப்போது நம்ம சூரிய பொங்கல் வச்சிட்டோங்க. வச்சு சாமிக்கு நம்ம படையல் போட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் வாங்கி கொடுத்துருக்காங்கங்க. அதை வச்சு தான் நம்ம பொங்கல் வச்சு அம்மாவுக்கு பூஜை பண்ணி இன்றைக்கி நம்ம கும்பிட்ருக்கோம். உங்களுக்கும் ஏதாவது குறை இருந்துச்சு, மன கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளம் சொல்லலாங்க. போன வீடியோவில் நிறைய பேர் ரொம்ப கஷ்டம், குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி எத்தனையோ கஷ்டத்தை சொல்லியிருக்கிறாங்கம்மா. அத்தனை பேருக்கும் சேர்ந்து இன்றைக்கி அம்மாவுக்கு பூஜை நடந்திருக்கு. அதே மாதிரி யாருக்கு எந்த சங்கடம் இருந்தாலும் சரி, அது தாராளம் நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி பொங்கல் வந்து கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சு காலையில் குளிச்சுட்டு வைக்கிற மாதிரி பார்த்துக்கலாங்க. ஏன்னா சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த டைமில் எந்திரிச்சு நம்ம செய்கிறது இன்னும் நல்லதுங்க. நமக்கு விருப்பம்தான், நம்ம அப்படி செய்கிறதா இருந்தால் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட நம்ம நேரம் கழித்து கூட வீட்டில் வச்சு கூட நம்ம கும்பிட்டுக்கலாம். நான் கோயிலுங்கவும் காலையில் நேரமாக எந்திரிச்சு பொங்கல் வச்சுட்டேங்கம்மா. வச்சு சாமிக்கும் படையல் போட்டாச்சு. பாருங்கள் நான் எப்படி கும்பிட்ருக்கேங்கன்னு. எத்தனையோ பேர் இன்றைக்கும் கோயிலுக்கு வந்து அம்மாக்கிட்ட எத்தனையோ குறைய வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் அம்மா நல்லது பண்ணணுங்க. நானும் அதை நினச்சி தான் நான் கும்பிட்ருக்கிறேன். எத்தனையோ பேர் சங்கடத்தில் இன்றைக்கி வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இந்த தை மாதம் பொங்கலோட எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணுமா, நீங்கள் வேண்டி பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் அது மாதிரியே இன்றைக்கி அம்மாவுக்கு நான் பூஜை பண்ணியிருக்கேங்க. எந்த மக்களும் கஷ்டப்பட வேண்டாம், கஷ்டப்படக்கூடாது ஆத்தா, எல்லா மக்களையும் நல்லா வைமா, உன்னை நம்பி வராங்க அப்படின்னு சொல்லி தாங்க இன்றைக்கி மாசாணி அம்மங்கிட்டையும் நான் வாராகி அம்மங்கிட்டையும் இன்றைக்கி கும்பிட்ருக்கேங்க. யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நமக்கு வீட்டுக்குள்ளே கஷ்டமாக இருக்குது, புருஷன் பொண்டாட்டி சண்டையாக இருக்குது, நம்ம பிள்ளைங்க நம்ம பேச்சு கேட்கலையே, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்கம்மா, நம்ம அம்மாவை நம்பி கும்பிடுவோம். கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் நடக்கும். இது வரைக்கும் எத்தனையோ பேருக்கு நடந்திருக்குங்க. நீங்களும் நம்பிக்கையோடு கும்பிடுங்க. நம்ம எல்லா நாளும் கும்பிடலனாலும் வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமிக்கு இந்த மாதிரி டைமில் கும்பிட்டுக்கலாங்க. நான் பொங்கலுக்கு இன்றைக்கி நான் எப்படி கும்பிட்ருக்கேங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேங்கம்மா. நீங்களும் மிஸ் பண்ணாமல் பொங்கலை கும்பிடுங்க. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருப்போம். நம்ம எப்போவுமே அம்மாவை நம்பி நம்ம வாழ்கிறோம். அதனால் கண்டிப்பாக அம்மா நம்மளே காப்பாற்றுவாங்க, கை கொடுப்பாங்க. எத்தனையோ கடன் பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, அம்மாவை நம்பி கும்பிட்டோம் அப்படின்னா அந்த கடனில் இருந்து கூட விடுபட்டுடலாங்க. நானே எத்தனையோ கடனில் இருந்தேன், எத்தனையோ கஷ்டத்தில் இருந்தாங்க. எனக்கும் வாராகி அம்மா இருக்கிறாங்களா, இப்படி ஒரு சாமி இருக்குதுன்னு தெரியாமல் தான் இருந்ததுங்க. ஆனால் அம்மா வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கடன் தொல்லை இல்லை எனக்கு. அது மாதிரி எந்த கஷ்டம் இருந்தாலும் நம்ம எந்த சாமியை நம்பி கும்பிட்றோமோ அந்த சாமி கண்டிப்பாக கை கொடுப்பாங்க. அதே நம்ம நம்புவோம். நான் இன்றைக்கி காலையில் நேரமாக எந்திரிச்சு பொங்கல் வச்சு இந்த வீடியோ பேசுனது, இந்த அம்மாவுக்கு பண்ண அலங்காரம் இதெல்லாம் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.